Thiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி குறித்து தகவல் அளித்தால் 5 லட்சம் ரூபாய் சன்மானம் அளிக்கப்படும் என்று காவல்துறை அறிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் பள்ளி முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த 8 வயது சிறுமியை மர்ம நபர் ஒருவர் பின்தொடர்ந்து கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்தார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுமியை மர்ம நபர் கடத்தி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் சம்பவம் நடந்து பல நாட்கள் ஆகியும் மர்ம நபர் குறித்து எந்த தகவலும் இதுவரை கிடைக்காத நிலையில் சிசிடிவி கேமராவில் பதிவான குற்றவாளியின் தெளிவான படத்தை தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்டுள்ளது. குற்றவாளி பற்றிய துப்பு கிடைத்தால் போலீசார் அறிவித்துள்ள செல்போன் எண்ணிற்கு தகவல் தெரிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளி குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு சன்மானமாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர்களின் விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.